அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மேலும் காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். இன்றைய தினம் உலகின் பல்வேறுபட்ட நாடுகளில் ஈத் பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கும் அனைத்து இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கும் எமது இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நாளிலே அன்பும் அகிம்சையும் சமாதானமும் சகோதரத்துவமும் எங்கும் பெருக வேண்டும். எல்லோருடைய துன்பங்கள் அகன்று அனைவருடைய வாழ்வில் அமைதியும் மகிழ்ச்சியும் பெருக வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு அனைத்து அகிலத்தினுடைய அன்பு நிறைந்த சொந்தங்களுக்கும் எந்தெந்த நாடுகளிலெல்லாம் இன்று ஈத் திருநாளை பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றீர்களோ அவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்கு செல்லலாம். உலகம் முழுவதும் ஈத் பெருநாள் இஸ்லாமிய மக்களால் வெகு விமர்சையாக கொண்டாடி கொண்டிருந்தாலும் காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களின் உடைய நிலைமை இந்த ஈத் பெருநாளில் கூட கொடூரமான இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். மிகப்பெரிய சிக்கலான ஒரு சூழ்நிலைக்குள் அவர்கள் ஈத் திருநாளை வரவேற்றிருக்கின்றார்கள். அடுத்து ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் என்று மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். ரஷ்ய அதிபர் புடின் கொலை முயற்சியிலிருந்து தப்பித்தாரா? இதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்வி. இந்த சூழ்நிலையில் உலகில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்கள் குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். உலகம் முழுவதும் ஈத் திருநாள் மிக பெருமளவில் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. பல்வேறுபட்ட நாடுகளில் இன்று பிறை தென்பட்ட காரணத்தினால் ஈத் பெருநாள் நிகழ்வுகள் ஆரம்பித்திருக்கும் சூழ்நிலையில் பாலஸ்தீன மக்கள் காசாவில் இந்த ஈத் கொண்டாட்டங்களை விட இஸ்ரேலின் உடைய கொடூரமான வானிலிருந்து வரக்கூடிய குண்டுவீச்சு விமானங்களையும் பீரங்கி தாக்குதல்களையும் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய போர் இயந்திரம் எப்போது எங்களை தாக்கி விடுமோ என்ற ஒரு அச்சத்திலும் மிகப்பெரிய ஒரு சிக்கலான சூழ்நிலையிலும் இந்த ஈத் திருநாளை வரவேற்றிருக்கின்றார்கள். ஈத் அல் பித்ரின் முதல் நாளை குறிப்பிடக்கூடிய இன்றைய தினத்தில் பாரம்பரியமாக இது மகிழ்ச்சி மற்றும் கொண்டாட்டம், அனைவரும் ஒன்று கூடக்கூடிய சகோதரத்துவம் மிக்க ஒரு நேரமாக காணப்படும். ஆனால் காசாவில் குண்டுவெடிப்பு மற்றும் பீரங்கி குண்டுகளின் சத்தம் பிரார்த்தனைகளுக்கான அழைப்பை மூழ்கடிக்கும் வகையில் இன்றைய நாளில் கூட கொடூரமான இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். புத்தாடைகளை அணிந்திருக்க வேண்டிய குழந்தைகள் பசியிலும் அதிர்ச்சியிலும் அனைத்து பக்கங்களிலும் முற்றுகைக்குட்படுத்தப்பட்டு உணவு, மருந்து, குடிநீர் தடை செய்யப்பட்ட நிலையில் மிகப்பெரிய ஒரு சிக்கலான நிலையில் அங்கிருக்கும் குழந்தைகளுக்கும் மக்களுக்கும் ஒரு பாதுகாப்பு உணர்வு இல்லை, இருப்பதற்கு இருப்பிடமில்லை, எப்போது குண்டுவீச்சு நடைபெறும் என்று தெரியாது, பண்டிகை உணவுகள் தயாரிப்பதற்கு கூட நேரம் இல்லாமல் தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் காலையிலும் காசா, கான்யூனிஸ் மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகளில் இஸ்ரேல் கொடூரமான தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். எனவே அன்புக்குரியவர்களை நலம் விசாரிக்கக்கூடிய இந்த நேரத்தில் அவர்கள் தங்களுடைய அன்புக்குரியவர்களின் கல்லறைகளை பார்வையிட்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு துயரம் நிறைந்த நெஞ்சை உரைய வைக்கக்கூடிய செய்திகள் தான் காசாவிலிருந்து இன்றைய நாளில் முக்கியமாக வெளியாக இருக்கின்றன. எனவே இந்த மக்களினுடைய துயரம், துன்பம், மரணங்களற்ற வாழ்வு, கொடூரமான இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பு, ஆக்கிரமிப்பு படைகளினுடைய அடாவடித்தனங்கள் அகன்ற ஒரு அமைதியான பாலஸ்தீனம் மலர வேண்டும், அந்த தேசத்தில் அந்த மக்கள் அமைதியோடு வாழ வேண்டும் என இந்த ஈத் பெருநாளில் நாங்கள் இறைவனை வேண்டிக் கொள்கின்றோம். அடுத்து கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில், அதாவது இன்று ஈத் அல் பித் திருநாள் ஆரம்பித்த இந்த நேரத்திலிருந்து இன்று கடைசியாக இருக்கக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் இஸ்ரேலிய தாக்குதலில் இருபத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இதில் மெடிக்ஸ், அதாவது மருத்துவ தொண்டு பணியாளர்கள் இரண்டு பேரும் இஸ்ரேல் தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். மூன்று பேர் கொல் காயப்படுத்தப்பட்டிருப்பதாக ஐசிஆர்சியும் தற்போது கவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்நிலையில் ஹவுதி படையினுடைய தலைவர் தன்னுடைய ஈத் செய்தியில், எங்கள் மீது இன்று என்றுமில்லாதவாறு ஆக்கிரமிப்பு படைகள் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நேற்றைய தினம் கூட எண்பது தாக்குதல்கள் ஏமனுக்குள் நடைபெற்றிருக்கின்றன. நேற்று முன்தினம் அறுபத்தி ஐந்து தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கின்றன. ஏறக்குறைய இரண்டு தினங்கள் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட வான்வழி தாக்குதலை அமெரிக்கா ஏமனுக்குள் நடத்தி இருக்கின்றார்கள். ஸ்டேலின் உடைய திட்டத்தில் அமெரிக்கா ஏமனுக்குள் இந்த தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் தான் ஏமனின் கவுதிகளின் தலைவர் Abdul Malik Badr al Din al Houthi அவர்கள் புனித ரம்லான் மாதத்தின் முடிவை குறிக்கும் ஈத் அல் பித் பண்டிகையை முன்னிட்டு ஒரு செய்தியை காசா மக்களுக்கு அனுப்பியிருக்கின்றார்கள். காசா மக்களுக்கான ஆதரவு நிலைப்பாடு காரணமாக ஏமன் முழுவதும் தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எங்களுடைய சிவிலியன் கட்டமைப்புகளும் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இங்கும் மரணங்கள் நடைபெற்றிருக்கின்றன. எந்த ஒரு தடை வந்தாலும் கூட பாலஸ்தீன நோக்கத்துக்கும் நாங்கள் ஆக்கிரமிப்பு படைகளின் எதிர்ப்புக்கும் ஏமன் மக்களின் அசைக்க முடியாத ஆதரவை நாங்கள் இந்த ஈத் பித் திருநாளில் உறுதிப்படுத்துகின்றோம் என அதிகாரபூர்வமாக ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். ஏமனுக்கு எதிரான அமெரிக்க ஆக்கிரமிப்பு, காசாவுக்கு எதிரான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு, இந்த பிராந்தியத்தில் அவர்களுடைய அச்சுறுத்தல்களை எதிர்த்து நாங்கள் தொடர்ச்சியாக கவுதி படைகளும் ஏமானிய மக்களும் நிற்பார்கள் ஆக்கிரமிப்புக்கு எதிராக என்ற ஒரு செய்தியை இந்த ஈத் திருநாள் செய்தியாக அவர் காசாவுக்கு விடுத்திருக்கின்றார். உண்மையில் ஏனைய நாடுகள் பேச்சளவில் காசா மக்களுக்கு ஒரு அனுதாபத்தை தெரிவித்துவிட்டு இந்த மக்களுக்கு ஒரு சுதந்திரம் கிடைக்க வேண்டும், அமைதி நிலவ வேண்டும் என்று செய்திகளை அனுப்புவதைப் போல் அல்லாமல் உண்மையில் தங்களுடைய நாட்டுக்குள் ஒரு மிகப்பெரிய ஆக்கிரமிப்பு, அமெரிக்க ஆக்கிரமிப்பு தாக்குதல்களை சரமாரியாக நடத்தி கொண்டிருந்தாலும் கூட, தங்களுடைய நாட்டை ஆபத்து சூழ்ந்திருந்தாலும் கூட அதை மீறி பாலஸ்தீனத்திற்கு தைரியமாக நின்று ஆதரவு அளிக்கக்கூடியவர்கள் இந்த கவுதி படைகளும் ஏமனிய மக்களும். அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சலூட். அவர்களுடைய வீரம் செறிந்த இந்த வரலாறு பாலஸ்தீன விடுதலையில், பாலஸ்தீன மக்களின் வரலாற்றில் இந்த கவுதிகள் ஏமானிய மக்களின் உடைய நிலை என்பது, அவர்களினுடைய வகிபாகம் என்பது நிச்சயமாக வரலாற்றில் பேசப்படும் என்பதையும் நாங்கள் நினைத்து பார்க்கின்றோம். அடுத்து டெல் அவிவிலும் இன்றைய தினம் மிகப்பெரிய அளவிலான போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக சிறைப்பிடிக்கப்பட்டவர்களின் தலைவிதிக்கு அரசாங்கமே பொறுப்பெனவும், இந்த நெதன்யாகு அரசாங்கம் பணைய கைதிகளை குறித்து மறந்து விட்டார்கள், தங்களுடைய அரசியல் அதிகாரத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக காசாவில் போரை முழுமையாக ஆரம்பித்து விட்டார்கள் என தெரிவித்து ஆயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் இஸ்ரேல் முழுவதும் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக பணைய கைதிகள் விடுதலை தொடர்பான ஒப்பந்தத்தை ஹமாசுடன் உடனே மேற்கொள்ள வேண்டும், நேரம் கடந்து சென்று கொண்டிருக்கின்றது. குறிப்பாக நெதன்யாகுவின் உத்தரவின்படி பணைய கைதிகள் மீதே குண்டு வீசப்படுகின்றது என்றும், காசாவில் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்த போது கொல்லப்பட்ட அவரது உறவினர் நாமா வெயின்பேக் ஒரு பேரணியில் உரையாற்றி இருக்கின்றார். போர் நம் பணைய கைதிகளை வீட்டிற்கு கொண்டு வராது, அது எங்களுடைய உறவினர்களை கொன்றுவிடும், அவர்களும் பிணமாகத்தான் சவப்பெட்டிகளில் மீண்டும் வரவேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும், தயவு செய்து போரை நிறுத்துங்கள் என்று நெதன்யாகு கொடூரனிடம் அவர்கள் கோரிக்கை விற்கின்றார்கள். அந்த கொடூரன் தான் பாலஸ்தீன மக்கள் மீதும் இரக்கம் காட்டுவதில்லை, இஸ்ரேலிய மக்கள் மீதும் இரக்கம் காட்டுவதில்லை, லெபனான் மக்கள் மீதும் இரக்கம் காட்டுவதில்லை, சிரியா மக்கள் மீதும் இரக்கம் காட்டுவதில்லை. யாரையெல்லாம் கொன்று யாரையெல்லாம் கொலை செய்து எந்த அட்டூழியத்தை செய்தாவது தன்னுடைய அரசியல் கதிரையை காப்பாற்ற வேண்டும் என்று அந்த போர்க்குற்றவாளி நெதன்யாகு இவ்வளவு விடயங்களையும் செய்து கொண்டிருப்பதைத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இஸ்ரேலுக்குள்ளும் மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த போராட்டம் வெற்றி பெறுமா, நெதன்யாகு பணையக்கைதிகள் ஒப்பந்தத்துக்கு செல்வாரா என்பதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. அடுத்து ஏமனில் இருந்து இன்றைய தினம் பாலிஸ்டிக் ஏவுகணை இஸ்ரேலிய தலைநகர் டெல் அவிவை நோக்கி ஏவப்பட்டதாகவும் சைரன்கள் ஒலிக்கப்படப்பட்டதால் மிகப்பெரிய பதற்ற நிலை அங்கு ஏற்பட்டிருக்கின்றது. மக்கள் பாதுகாப்பான இடங்களை, தங்குமிடங்களை நோக்கி ஓடியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலிய எல்லைக்குள் இந்த ஏவுகணைகள் வருவதற்கு முன்பே அதை இடைமறித்து தாங்கள் அழித்து விட்டதான செய்திகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். கவுதிப்படையின் தாக்குதல் காரணமாக மிகப்பெரிய பதற்றமான சூழ்நிலை அங்கே ஏற்பட்டது என்ற ஒரு விடயமும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்து அமெரிக்க போர்க்கப்பல்கள் மீது ஏவுகணைகள், ட்ரோன்கள் மூலம் கவுதி படைகள் பாரிய தாக்குதலை நடத்தியிருப்பதாகவும் ஏமன் செய்தி தொடர்பாளர் யாகா ஷாரி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். நேற்றைய தினம் மிகப்பெரிய அளவில் செங்கடலில் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஜீசஸ் காரியஸ் ட்ரூமன் மற்றும் அதனுடன் இணைந்த போர்க்கப்பல்களை ஏமன் படைகள் தாக்கியிருக்கின்றார்கள். அதி நவீனமான ட்ரோன்கள், பாலிஸ்டிக் ஏவுகணைகள் கொண்டு ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. பல மணி நேரங்களுக்கு ஒரு தொடர்ச்சியான தாக்குதலை நாங்கள் நடத்தி இருக்கின்றோம். இந்த கப்பலை நாங்கள் நிச்சயமாக மூழ்கடித்தே தீர்வோம். எங்கள் கப்பல்களின் தற்போதைய தாக்குதல்களை அவர்கள் இடைமறித்தாலும் கூட ஒரு நாள் இந்த செங்கடலில் ஏமன் படைகளால் இந்த அமெரிக்க போர்க்கப்பல் மூழ்கடிக்கப்படும். தாக்குதல்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக ஹவுதி படையினுடைய செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருக்கின்றார். அடுத்து இன்றைய தினத்திலே ஈரான் ஒரு மிகப்பெரிய செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய தாக்குதல் விமானங்கள், அணு ஆயுதங்களை சுமந்து சென்று தாக்குதல் நடத்தக்கூடிய ஸ்டெல் விமானங்கள், வீட்டு குண்டு வீச்சு ரக விமானங்கள் அனைத்தும் குறிப்பாக கார்ஷியா தளம், அதாவது ஒரு தனி பிரதேசமாக இருக்கக்கூடிய இந்த கார்ஷியா தீவுக்கு அருகே இருக்கக்கூடிய தளத்தில் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அதனுடைய சேட்டலைட் புகைப்படங்கள் என்று சொல்லி ஏழு விமானங்கள் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படங்களை பலரும் வெளியிட்டிருந்தார்கள். இது ஈரானுக்கும் மறுபுறம் ஏமன் ஹவுதி படைக்கும் ஒரு நேரடியான அச்சுறுத்தல் என்று கூறப்பட்டது. மிகப்பெரிய தாக்குதலை ஈரான் மீது நடத்துவதற்காகத்தான் அமெரிக்கா தயாராகி கொண்டு வருகின்றார்கள். குறிப்பாக ஈரானின் அணுவாயுத நிலைகளை இந்த விமானங்கள் மூலம் தாக்குதல் நடத்துவதற்கு அமெரிக்கா முற்படலாம் என்றெல்லாம் செய்திகள் வெளியான சூழ்நிலையில் இன்று ஈரான் அதற்கு பதில் கொடுத்திருக்கின்றார்கள். எங்களுடைய பிரதேசங்கள் மீது ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டாலும் டியாகோ கார்சியா மீதில் இருக்கக்கூடிய இராணுவ தளங்களை நாங்கள் உடனடியாக எங்களிடம் இருக்கக்கூடிய அதிநவீன ஏவுகணைகள், ட்ரோன்கள் மூலம் மிகப்பெரிய அளவில் தாக்குவோம். தேசியத்தை பொருட்படுத்தாமல் டெஹ்ரான் பலவந்தமாக பதிலடி கொடுக்கும் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். அது பிராந்தியத்தில் இருந்து எந்த தளத்திலும் இருந்தும் ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் அது பிரிட்டிஷ் படைகளாக இருந்தாலும் அமெரிக்க படைகளாக இருந்தாலும் துருக்கி படைகளாக இருந்தாலும் நாங்கள் அந்த படைகளையும் தளங்களையும் குறிவைத்து மிகப்பெரிய அளவில் எங்களிடம் இருக்கக்கூடிய அபாயகரமான ஏவுகணைகள் மூலம் தாக்குதலை நடத்துவோம். நேரம் வரும்போது நீங்கள் யார் என்பது முக்கியமில்லை, உங்களுடைய தளங்கள், அதாவது ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் இருந்தாலும் சரி, சவுதி அரேபியாவில் இருந்தாலும் சரி, துருக்கியில் இருந்தாலும் சரி, உங்கள் தளங்களை அமெரிக்க இராணுவத்திற்கு ஈரானை தாக்குவதற்கு நீங்கள் கையளித்தால், அதாவது இந்த தளங்களிலிருந்து ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் அது எந்த நாட்டு தளங்களாக இருக்காலும் மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்படும் என ஒரு திட்டவட்டமான ஒரு பதிலை ஈரானின் இராணுவ ஆலோசகர் டெலிகிராப் செய்தியில் தெரிவித்திருக்கின்றார். எனவே ஈரான் முறை முழுமையான ஒரு தயார் நிலையில் தான் இருக்கின்றார்கள். அது எப்படியான தாக்குதலாக இருந்தாலும் நேருக்கு நேர் அமெரிக்காவை எதிர்த்து நிற்பது என்ற ஈரானின் முடிவை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அமெரிக்காவின் மிரட்டல்கள் உருட்டல்களுக்கு அடிபணியாமல் தொடர்ச்சியாக ஈரானும் தங்களுடைய படை வலிமையை அதிகரித்து கொண்டு வருகின்றார்கள். அண்மையில் கூட இந்த குட்ஸ் டேயில் முதன் முறையாக பகிரங்கமாக ஹவுதி படைகளிடம் இணைந்து ஆயிரக்கணக்கான ஒரு போர்க்கப்பல்கள், போர்ப்படகுகளை வைத்து ஒரு இராணுவ அணிவகுப்பையும் ஈரான் நடத்தியிருந்தார்கள். இதுவரை மறைமுகமாக ஏமானிய ஹவுதி படைகளுக்கு ஆதரவு அளித்த ஈரான் முதல் முறை அல்குட்ஸ் தினத்தில் பாரசீக வளைகுடாவுக்கு அருகில் நேரடியாக ஈரான் கடற்படை கப்பல்களும் ஏமனினுடைய ஹவுதிப்படை கப்பல்களும் ஒன்றிணைந்து ஒரு மிகப்பெரிய இராணுவ ட்ரில் நடத்தியிருப்பதும் ஹவுதி படையுடன் ஈரான் கடற்படையும் இணையப் போகின்றதா என்ற ஒரு அச்சம் கேள்விகள் எழுந்துள்ள சூழ்நிலையில் தான் இன்று ஈரானின் நேரடி பதில் வருகின்றது.
டியாகோ கார்சியா தளத்திலிருந்து எங்கள் தளங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் உடனடியாக நாங்கள் பதில்வினை ஆற்றுவோம் என்ற செய்தியை ஈரான் விடுத்திருக்கின்றார்கள். ஒருபுறம் அமெரிக்கா, மறுபுறம் ஈரான், மறுபுறம் இஸ்ரேல் என்று ஒரு முக்கோணத்தில் நடைபெறக்கூடிய இந்த போரில் ஏனைய நாடுகள் அனைத்தும் பார்வையாளராக இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் ஈரானும் மிகப்பெரிய அளவில் தயார் நிலையில் தங்களுடைய படை வலுவை அதிகப்படுத்தி வருகின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் தான் இது ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் நைம் காசிம் ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை இஸ்ரேலை நோக்கி விடுத்திருக்கின்றார். ஏனெனில் ஹிஸ்புல்லாவும் இஸ்ரேலும் போர் நிறுத்த உடன்படிக்கை செய்திருக்கின்றார்கள். நவம்பர் மாதம் முதல் அங்கு போர் நிறுத்தம் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. இஸ்ரேல் பலமுறை தாக்குதல் நடத்திய போதும் இந்த போர் நிறுத்த உடன்படிக்கையில் மிகப்பெரிய அளவில் அமைதியாக பொறுமையாக ஹிஸ்புல்லா எந்த விதமான பதிலடியும் கொடுக்காமல் அங்கே போர் நிறுத்தத்தை கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் தலைநகர் பெய்ரூட் மீது இஸ்ரேல் நடத்திய மிகப்பெரிய தாக்குதல் ஹிஸ்புல்லாக்களையும் லெபனான் மக்களையும் மிகப்பெரிய அளவில் கோபப்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் ஹிஸ்புல்லா தங்களுடைய துப்பாக்கிகளை மௌனமாக்கி வைத்திருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லா எந்த ஒரு தாக்குதலையும் நடத்தவில்லை. ஆனால் ஹிஸ்புல்லா நடத்தியதாக ஒரு பொய் குற்றச்சாட்டை கூறி லெபனான் முழுவதும் தாக்குதல் நடத்தியவர்கள் நேற்று முன்தினம் பெய்ரூட்டுக்குள்ளேயே சென்று ஒரு மிகப்பெரிய தாக்குதல். இஸ்ரேலின் இந்த அடாவடி குறித்து பிரான்ஸ் உட்பட பல நாடுகள் கூட கண்டனம் வெளியிட்டிருந்தார்கள். இந்த நிலையத்தான் இன்றைக்கு ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். லெபனானுக்குள் நினைத்தவாறு வந்து நினைத்த இடங்களிலெல்லாம் தாக்குதலை நடத்திவிட்டு செல்லலாம் என இஸ்ரேல் நினைத்தால், இதை லெபனானின் உடைய அரசு, தற்போது லெபனானில் ஒரு அரசு இருக்கின்றது, அவர்களுக்கு ஒரு ஆயுத படைகள் இருக்கின்றது. லெபனான் இராணுவமும் இவர்களை எதிர்கொள்ள முடியவில்லை அல்லது அடக்க முடியவில்லை அல்லது ராயதந்திர ரீதியில் இஸ்ரேலின் தாக்குதலை தடுப்பதற்கு முடியவில்லை என்று சொன்னால் ஹிஸ்புல்லா இனி பொறுமையாக இருக்க முடியாது. ஹிஸ்புல்லா போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு மதிப்பு கொடுத்து அவர்கள் இதை கடைபிடித்து கொண்டிருக்கின்றார்கள். அதை விடுத்து மிகப்பெரிய அளவில் இஸ்ரேல் மீது மீண்டும் தாக்குதல் நடத்த வேண்டிய சூழல் ஏற்படும். ஹிஸ்புல்லாவுக்கு இழப்புகள் இருந்தாலும் ஹிஸ்புல்லா பின்னடைந்து விடவில்லை. ஹிஸ்புல்லாவினுடைய பலவீனமாக இதை இவர்கள் கருதி கொண்டிருந்தால் ஹிஸ்புல்லாவினுடைய பதிலடி மிக கடுமையாக இருக்கும் என நைம் காசிம் அவர்களும் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். எனவே இஸ்ரேலினுடைய அத்துமீறிய தாக்குதல்கள் லெபனானுக்குள் தொடரும் பொழுது குறிப்பாக லெபனானிலிருந்து ஹிஸ்புல்லாக்களும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவதற்குரிய வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதைத்தான் லெபனான் நிலைமை காட்டிருக்கின்றது. அதேபோல லெபனான் அரசும் வழக்கத்துக்கு மாறாக நேற்றைய தினம் விடுக்கப்பட்ட கண்டனத்தில் லெபனானினுடைய புதிய ஜனாதிபதி இஸ்ரேல் எல்லை மீறி தாக்குதலை நடத்துவது ஏற்றுக்கொள்ள முடியாதது, இது நிறுத்தப்பட வேண்டும் என்பதை நாங்கள் கடுமையாக கோரிக்கையாக வைக்கின்றோம் என நேற்றைய தினம் வழக்கத்துக்கு மாறான ஒரு கண்டனம். அதேபோல லெபனான் நாடாளுமன்றத்திலும் ஹிஸ்புல்லாவினுடைய நாடாளுமன்ற குழு தலைவர் மிகப்பெரிய அளவிலான கேள்விகளால் லெபனான் அரசை துளைத்தெடுத்திருந்தார். இவ்வளவு தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, பொதுமக்கள் கொல்லப்படுகின்றார்கள், பொதுமக்களுடைய குடியிருப்புகள் இடிக்கப்படுகின்றன, அடுக்குமாடி குடியிருப்புகளை இஸ்ரேல் தகர்த்து கொண்டிருக்கின்றார்கள். இதுதானா நீங்கள் ராயதந்திர ரீதியில் ஹிஸ்புல்லாவை அமைதியாக இருங்கள் என்று சொல்லிவிட்டு இஸ்ரேலை எதிர்கொள்ளும் லட்சணம்? இப்படியே இருந்தால் லெபனானை அவர்கள் அழித்து விடுவார்கள், ஏதாவது செய்யுங்கள் என்று ஒரு மிகப்பெரிய அழுத்தம் நேற்று லெபனான் நாடாளுமன்றத்தில் ஹிஸ்புல்லாவினுடைய நாடாளுமன்ற குழு தலைவரால் விடுக்கப்பட்ட நிலையில்தான் இன்று ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் நயீம் காசிம் அவர்களால் இஸ்ரேலுக்கு ஒரு நேரடி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே ஹிஸ்புல்லாவும் போர்க்களத்துக்கு வரப்போகின்றார்களா என்பது அடுத்த கேள்விக்குறி. இந்த நிலையில் ரஷ்யாவில் ஒரு பரபரப்பான சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. மாஸ்கோவில் ரஷ்யாவினுடைய புலனாய்வுத்துறையினுடைய தலைமை அலுவலகத்துக்கு முன்பாக ரஷ்ய அதிபர் புடினின் உடைய பாதுகாப்பு துணை செல்லக்கூடிய ஒரு கார் வெடித்து சிதறி தீப்பிடித்து எரிந்திருக்கின்றது. இதை ரஷ்ய ஊடகங்கள் அதிகாரப்பூர்வமாக வெளியிடாவிட்டாலும் கூட அந்த வீடியோ பதிவு உட்பட பல விடயங்களை சுயாதீன ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். ரஷ்யாவின் சீக்ரெட் சர்வீஸ் ஏஜென்சியினுடைய தலைமையகத்துக்கு முன்பாக மிகப்பெரிய அளவில் இந்த கார் வெடித்து சிதறி இருக்கின்றமை, லிமோசின் கார் மாஸ்கோவில் வெடித்து சிதறி இருக்கின்றது. இது ரஷ்ய அதிபர் புடினை கொல்வதற்கான ஒரு சதி நடவடிக்கையாக இருக்கலாம் என்று மிகப்பெரிய அளவில் கேள்விகள் எழுந்துள்ளன. இது குறித்து கிரெம்ளினோ ரஷ்ய அதிபர் புடின் மாளிகையோ ரஷ்ய வெளிவிவகாரத்துறையோ எந்த ஒரு பதிலையும் செய்தியையும் வெளியிடவில்லை. ஆனால் இது பரபரப்பாக பேசப்படுகின்றது. கடந்த மூன்று தினங்களுக்கு முன்னர் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ரஷ்ய அதிபர் புடின் விரைவில் இறந்து விடுவார், அது நோயினாலோ வேறு காரணத்தினாலோ அவர் இறந்து விடுவார், அதன் பின்னர் இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு சமாதானமாக அமைதிக்கு வந்துவிடும் என்ற ஒரு கருத்தை பகிரங்கமாக தெரிவித்திருந்தார். அந்த கருத்திற்கும் இந்த கார் வெடிப்புக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கின்றதா, அல்லது அவர் ஏதாவது தற்செயலாக கூறப்ப இந்த கார் வெடிப்பு நடந்ததில் அதை சம்பந்தப்படுத்துகின்றார்களா, அல்லது இதற்கு பின்னும் வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கின்றதா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. ரஷ்யாவிடமிருந்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டாலும் கூட எந்த ஒரு செய்திகளையும் இது தொடர்பாக அவர்கள் வெளியிடவில்லை. எனவே இந்த மர்மம் ரஷ்யா கூறினால்தான் இந்த கார் வெடிப்பு யார் செய்தார்கள், எப்படி நடைபெற்றது, இது தொழில்நுட்ப கோளாறா அல்லது இது ஒரு பயங்கரவாத செயலா அல்லது வெடிமருந்துகள் வைத்து தகர்க்கப்பட்டதா என்ற விடயங்கள் வெளியுலகுக்கு வரும். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.